வணக்கம். காவல்துறையை பொறுத்த மட்டும் நம்ம வந்து யாருக்கும் நண்பனும் கிடையாது, பகைவனும் கிடையாது. காவல்துறையில் காவல்துறையில் பணிபுரிகின்ற அதிகாரிகள் நல்ல அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்களை பற்றி நம்ம சிறப்பாக காணொலி காட்சி போட்டுருப்போம். நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். தவறு செய்கின்ற அதிகாரிகள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய தவறை சுட்டிக்காட்டி நாம் காணொலி வெளியிட்டு கொண்டிருக்கின்றோம். இதுதான் நம்மளுடைய தாரக மந்திரமே. இதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதில் நாங்கள் நோ காம்ப்ரமைஸ். அதே மாதிரி சந்தீப் ராய் ரத்தோர் அவர் வந்து நான் மீட் பண்ணி எப்போ அவரை மீட் பண்ணேன்னா அவர் மறந்துட்டு இருப்பார். தூத்துக்குடியில் எஸ்பியாக இருக்கும்போது நான் அவரை மீட் பண்ணி பேசியிருக்கேன். அதன் பிறகு இது வரைக்கும் அவரை நான் பார்க்கவே இல்லை. அதன் பிறகு என்னென்னவோ ப்ரொமோஷனாக ஆகிட்டு அப்படியே வந்தார். ஆவடி கமிஷனராக வந்தார், சென்னை கமிஷனராக வந்தார், பல பல விஷயங்கள் பண்ணார். நானும் பல விஷயங்கள் அவர் பண்ணதெல்லாம் காணொலியில் போட்டிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க, உங்கள் எல்லாருக்கும் தெரியும். துரதிருஷ்டவசமாக இப்போ வந்து அவர் வந்து வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டார். என்ன மாற்றப்பட்டார்னா போலீஸ் ட்ரைனிங் காலேஜ், அதுக்கப்புறம் நம்ம ஊனமாஞ்சேரியிலிருந்து போலீஸ் அகாடமி இதனுடைய டைரக்டராக போட்டிருக்காங்க. அவர் டைரக்டராக போட்ட உடனே இப்போ அவர் அங்கே வந்து அற்புதமான முறையில் பணி பணி செஞ்சுருக்கார். எந்த அதிகாரி எங்கே இன்னைக்கு நம்ம பழையது சாப்பிடலாம், நாளைக்கு பிரியாணி சாப்பிடலாம், இன்னைக்கு பிரியாணி சாப்பிட்டா நாளைக்கு பழையது சாப்பிடணும். இப்படி தான் காவல்துறையில் போய்க்கினே இருக்கும். அதை பற்றி நம்ம கவலையே படக்கூடாது. யார் எங்கே தூக்கி போட்டாலும் அந்த இடத்துல போய் எப்படி சிறப்பாக வேலை பார்க்கணுமோ நாம் அதை வேலை பார்த்து நம்ம யாருன்றது காமிக்கணும். அப்பப்போ அவரை பற்றி நான் சென்னையில் இருக்கும்பொழுது நான் பல பதிவுகள் போட்டிருக்கேன், அவருக்கும் அனுப்பிச்சிருக்கேன். அவர் பார்க்குறாரோ பார்க்கலையோ எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. எனக்கு வந்து செய்தி போய் சேரணும், மக்கள் நம்மளுடைய வியூவர்ஸ் பார்க்கணும், அதுதான் நம்மளுடைய குறிக்கோள். அதன்படி இப்போ சந்தீப் ராய் ரத்தோர் என்ன பணியாற்றுகிறார், என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் நோட் வந்துச்சு எனக்கு. சரி, நம்ம பண்ணுவோம். நம்ம நல்ல விஷயங்கள் பண்ணும்பொழுது நம்ம பாராட்டணும், அது நம்மளுடைய கடமை, டியூட்டி. அதில் வந்து எந்த இதுவும் கிடையாது, நம்ம அதை நம்ம பண்ணுறோம். இப்போ ஒரு ப்ரெஸ் நோட்டில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் தமிழ்நாடு காவல்துறைக்கு இரண்டாம் நிலை காவலர்கள், அதாவது கிரேட் டூ போலீஸ் செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. இரண்டாம் நிலை காவலர்களை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்வு நடந்து முடிஞ்சிடுச்சு. அதில் வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். சாதாரணமாகவே ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி எட்டு பேர் தான் எடுப்பாங்களாம். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு பேர் எடுத்திருக்காங்க. முன்னேற்றம் பரவாயில்ல.
தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆயுதப்படை பெண் காவலர்களாக எழுநூத்தி எழுபத்தி ஒன்பது, தமிழ்நாடு சிறப்பு காவல் படைக்கு ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பது ஆண் காவலர்கள், இப்படியெல்லாம் செலக்ட் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பின்தங்கிய வகுப்பினர்களுக்கு அறுபத்தேழு பர்சன்ட் இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க, நோ ப்ராப்ளம். இது வந்து இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கான பணி நியமன ஆணை கொடுத்தாச்சு, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்தாச்சு. அது வந்து தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் தான் அந்த நியமன ஆணையை கொடுத்துருக்காங்க. புதியதாக தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு ஏழு மாத கால பயிற்சி. என்ன பயிற்சினா, ஏழு மாத காலத்துக்கு அடிப்படை பயிற்சியும் மற்றும் ஒரு மாத கால அடிப்படை பயிற்சியும், அடிப்படை பயிற்சி மற்றும் நடைமுறை நடைமுறை பயிற்சி நடைமுறை பயிற்சி அளிக்க அளிக்கிறாங்க. அதன் பிறகு இந்த பயிற்சியானது திருவள்ளூர், வேலூர், விழுப்புரம், திருச்சி, சேலம், கோவை, மதுரை, கோயம்புத்தூர் இது போன்ற பள்ளிகளெல்லாம் இவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இப்படி பிரித்து பிரித்து பேட்ச் பேட்சாக பேட்ச் பேட்சாக பிரித்து கொடுக்குறாங்க. எல்லாரையும் ஒரே ஒரே காலேஜில் போட்டு ஒரே இதில் ட்ரைனிங் சென்டரில் போட்டு பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால் பிரித்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அப்படி பிரித்து கொடுக்கும்போது இந்த பயிற்சியின் போது உடற்பயிற்சி, கவாத்து அணிவகுப்பு, துப்பாக்கி சூடு, கமாண்டோ பயிற்சி, அப்புறம் ஜங்கிள் ட்ரைனிங், அதன் பிறகு சட்டம், கைரேகை, முதலுதவி, அப்புறம் அறிவியல் சார்ந்த புலனாய்வு, உளவியல் வாழ்க்கை, நெறிமுறை வாழ்க்கை, சமநிலை வாழ்க்கை போன்ற இப்படி, அதாவது சமூகத்திற்கு சமுதாயத்திற்கு என்னென்னலாம் தேவை, சமூக அமைப்பிற்கு இந்த காவல்துறை எப்படியெல்லாம் பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நீதி நெறியோட இந்த பயிற்சி நடத்தப்படுகிறது. இது எல்லாமே நடத்துறாங்க. அதன் பிறகு இப்ப நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த பயிற்சி தொடங்கியாச்சு. இப்ப தொடங்கிடுச்சிங்கன்னா எத்தனை மாசம் பயிற்சி? ஏழு மாத கால பயிற்சி. ஏழு மாத கால பயிற்சி முடிஞ்ச உடனே அங்கே சிறப்பு காவல் படையிலேயே இருப்பாங்க. அப்புறம் ஸ்பெஷல் சிறப்பு காவல் படை, அப்புறம் ஆயுதப்படை, இங்கெல்லாம் பணிபுரிவாங்க. பணிபுரிஞ்சு கொஞ்ச நாள் பொறுத்து அதுக்கப்புறம் லோக்கல் ஸ்டேஷனுக்கு வருவாங்க. அடிப்படையில் மக்களுக்கு என்னெல்லாம் சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறு வயதிலேயே அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றாங்க. சிறு வயது என்னன்னா குழந்தை பருவம் இல்லை, அந்த பதினெட்டு வயசு மேலே உள்ளவங்க தானே வேலைக்கு வருவாங்க, இருபது வயசுல வருவாங்க. இப்போ அதில் தான் ட்ரைனிங் ரொம்ப ஹார்டாக இருக்கும் அந்த ட்ரைனிங் உங்களுக்கு. ஆனால் உண்மையிலேயே அந்த ட்ரைனிங் எதுக்கு கொடுக்குறாங்க? இந்த மக்களுக்காக. அப்புறம் காவல்துறை எப்படி செயல்பட வேண்டும், காவல்துறை கௌரவம் எப்படி காப்பாற்றப்பட வேண்டும், மக்கள் மத்தியிலே காவல்துறை எப்படி இருக்கிறது என்பது மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் போலீஸுக்கு எடுத்து சொல்லுவாங்க.
இதெல்லாம் அவங்க மக்கள்கிட்ட போய் அந்த மாதிரி நடந்துக்கணும். அந்த அறிவுரை மக்களிடத்தில் எப்படி நம்ம அணுகுவது, மக்களிடத்தில் எப்படி அன்பாக பேசுவது, புகார் கொடுக்க வரவங்களை நம்ம எப்படி அணுகணும், இதெல்லாம் அந்த ட்ரைனிங்ல வந்துடும். என்னடா அவ்வளோ இதாக பேசுறாரு, எந்த ஸ்டேஷன்லையும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்களேன்னு நினைக்கிறீங்க. அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ட்ரைனிங்கில் வந்து அவ்வளோ அழகாக ட்ரைனிங் கொடுப்பாங்க. அதாவது உதாரணத்துக்கு நம்ம ஆவடி கமிஷனர் சங்கர் அவர்கள் ஐபிஎஸ், அவர் ஐபிஎஸ் ஆபீசர் ட்ரைனிங்ல ஒரு ஏட்டு தான் ட்ரைனிங் கொடுப்பாராம். பெண்டை கழட்டிட்டு வரான், அப்படி ஹார்ட் ஒர்க்கர் பின்னி எடுத்துட்டு வரான். ஆனால் அவரை கண்டாலுமே இந்த ஐபிஎஸ் ஆபீசர் எல்லாரும் அலறுவாங்களாம். ட்ரைனிங் நேரம்ல, ட்ரைனிங் முடிஞ்ச பிறகுதான் நீங்க கன்ஃபார்ம் ஆபீசர், அது வரைக்கும் ஏட்டையா தான் ஆபீசர். ஆனா ட்ரைனிங் முடிஞ்சிட்டு ஒரு நாளைக்கு அஞ்சு நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு முடியும் இல்லையா, அப்ப வெளியே வந்தா அந்த ஏட்டை இவங்கள பார்த்து விஷ் பண்ணுவாராம். ஏன்னா ஐபிஎஸ் ஆபீசர்ல எப்படி ஒரு மொராலிட்டி பாருங்க, டெக்கோரம் பாருங்க, எப்படி ஒரு மரியாதை கௌரவம் பாருங்க. ட்ரைனிங்ல இருக்கும்போது ஏட்டு சொல்றதான் கேட்டாகணும். அப்ப ட்ரைனிங் கொடுக்கறவங்க எப்பேற்பட்ட ஆளா இருக்கணும், நல்லவராகவும் வல்லவராகவும் அறிவாளியாகவும் மக்களுக்கு சேவை புரிகின்ற மனப்பான்மை உள்ளவராகவும் இருக்கணும். ஏன்னா அடிப்படை காவல்துறைக்கு அடிப்படை அது. அந்த அடிப்படையில வந்து சொல்லித்தரவங்க தரமானவர்களாக இருக்க வேண்டும். மாணவர்கள் கொடுக்கின்ற பயிற்சியில் தான் இவர்கள் மெருகேறி மக்களை சந்திக்க வருவார்கள். காவல்துறையை சேர்ந்தவர்கள் முதல்லலாம் காவல்துறை வந்து போலீஸுக்கு வேலைக்கு போகவே மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு காவல்துறைக்கு வேலைக்கு வர்றவங்க ரொம்ப ஆர்வத்தோட வராங்க. இளைஞர்கள், இளைஞிகள், பெண்கள், ஆண்கள் எல்லாருமே வராங்க. சாதாரண ஆளுங்கள்ல பத்தாம் கிளாஸ் படிச்சவன் பதினொன்றாம் கிளாஸ் படிச்சவன்லாம் கிடையாது. எல்லாம் எல்லாம் மினிமம் கிராஜுவேட் தான் வராங்க. மினிமம் அண்டர் கிராஜுவேட், அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட்லாம் ஏகப்பட்ட எம்எஸ்சி, எம்காம், எம்ஏ படிச்சவங்களாம் இருக்காங்க. கான்ஸ்டபிளாக வர்றவங்க மிகப்பெரிய விஷயம் என்னன்னா ஆஃபீஸர் கூட படிச்சிருக்க மாட்டாங்க. எஸ்ஐ வரவங்க ஒரு ஒரு கிராஜுவேஷன் இருந்தால் போதும் ஒரு எஸ்ஐ டைரக்ட் எக்ஸாமுக்கு. ஆனால் இன்னைக்கு டைரக்டாக வர போலீஸ் கான்ஸ்டபிள் வரவங்க பிஏ, எம்ஏ, எம்எஸ்சி, M Com படித்தவங்க வராங்க. சும்மா இல்லை, எல்லாம் கம்ப்யூட்டர் இன்ஜினியர்லாம் வராங்க. அந்த அளவுக்கு காவல்துறை வந்து சிறப்பாக இருக்கு. காவல்துறையை நம்ம தவறு சொல்ல முடியாது. அதை கையாளுகின்ற அதிகாரிகள் அந்த ட்ரைனிங் கொடுக்குறாரு இல்லைங்களா, அந்த ட்ரைனிங்கை இவங்க உள்வாங்கிக்கின்னு இந்த மக்களுக்காக நாம பணிபுரிய வந்திருக்கோம், மக்களுக்காக நாம சேவை செய்ய வந்திருக்கோம் அப்படிங்கிறது அந்த உள்ளுணர்வு இருக்கணும். ட்ரைனிங்ல வர கான்ஸ்டபிளுங்களுக்கோ அதிகாரிகளுக்கோ அந்த உள்ளுணர்வோடு நீங்க செயல்பட்டீங்களா கண்டிப்பா நீங்க யாருக்கிட்டையும் எந்த ஒரு ரிமார்க்கும் வாங்க மாட்டீங்க. எந்த ஒரு புள்ளியும் எந்த அதிகாரி உங்க மேல வைக்க முடியாது. எந்த ஒரு கட்சிக்காரங்களோ எந்த ஒரு பப்ளிக்கோ உங்க மேல தவறு சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் சரியான முறையிலே படித்து விட்டு சரியான முறையிலே பயிற்சி எடுத்து விட்டு காவல்துறைக்கு வருகிறீர்கள். தியாகமான வேலை. காவல்துறையில பணிபுரிகிறது சாதாரண வேலை இல்லை, தியாக மனப்பான்மை உள்ள வேலை, போற்றக்கூடிய வேலை. அந்த வேலைக்கு நீங்க வரீங்க அப்படின்னும் பொழுது அந்த மக்களை நம்ம எந்த அளவுக்கு சந்திக்கணும் எப்படின்னு எல்லாம் உங்களுக்கு தெரியும், கற்றுக் கொடுத்துருக்காங்க. நல்லபடியாக நீங்கள் வந்து பணியாற்ற வேண்டும். இது போன்ற நல்லவர்களையும் வல்லவர்களையும் காவல்துறைக்கு பயிற்சி எடுத்து அவர்களை பணிக்கு ட்ரைனிங் கொடுத்த சந்தீப் ராய் ரத்தோர் அவர்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும். அவர்கள் நீடூழி வாழ வேண்டும். காவல்துறைக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.